ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகமே வந்து பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டம், பிரச்சனைகள், அதுலேயும் உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அவரோட ராசி, சொந்த வீடு, சொந்த வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த வீடுனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் அதீத சந்தோஷத்தில் தான் இருப்பார். பன்னெண்டு ராசிக்கும் சந்தோஷத்தை தான் கொடுக்க போகிறார். இருந்தாலும் சில விஷயங்களில் சில எச்சரிக்கைகளையும் கொடுப்பார். டேய், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும்னு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஏன் இருபத்தி நாலு நாட்கள் அப்படின்னா, எப்போவுமே சந்திர பகவான் வேகமாக சுற்றுவார், அடுத்தது புதன், அடுத்தது சுக்கிரன், இப்படி சூரிய பகவானை வேக வேகமாக சுற்றின்னு இருப்பார். ஆக இந்த சுக்கிர பகவான் இருபத்தி நாலு நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி நிறைய உடனே உடனே வரும். அடுத்தடுத்து பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு போனால் வெற்றி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக போட போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இந்த பெயர்ச்சி சரியாக அமையலையே, இந்த குரு பெயர்ச்சி சரியாக அமையலையே அப்படின்னு. அதுக்கெல்லாம் வந்து சுய ஜாதகம் பார்க்கணும். உங்களோட சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். நீங்கள் நல்ல ஜாதகம் பார்த்துக்கலாம். அதேமாதிரி திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. அற்புதம் அப்படின்னாலே என்னென்னா, சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான், பொழுதுபோக்கு, சந்தோஷம். இந்த வாழ்க்கை நல்ல விதமாக ஓடின்னு இருக்கு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அதே சமயம் அஷ்டமாதிபதி. உங்களுக்கு தைரியமும் இருக்குது, அதே சமயம் சில நேரங்களில் ஒரு குழப்பமும் இருக்குது. இந்த வேலையை நம்மளால் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அந்த பயத்தெல்லாம் நீங்கள் தூக்கி போட்டுட்டு அந்த முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ். அந்த வகையில் மூன்று எட்டு கூடைய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு உங்களை ஒரு வரவு கொடுத்து ஒரு செலவுகளெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு உங்களை ஒரு தெளிவான ஒரு பாதைக்கு அவர் கூட்டின்னு போனார். மனசுலேயும் ஒரு சந்தோஷம் இருந்தது. கொடுத்த வாக்குறுதிகளையும் காப்பாற்றினீங்க. குடும்பத்துக்கு தேவையான சில பொருட்களையும் வாங்கி போட்டீங்க. அந்த வகையிலே குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு மதிப்பு இருந்தது, அந் இருக்குது, இன்னமும் இருக்குது உங்களுக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு இருக்குது. அந்த வகையில் இந்த மூன்று எட்டு கூடைய அதிபதி இப்பொழுது எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாக்கி மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். மூன்றாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்துலேயே வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ணுறது உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். மனசில் பெரிய தைரியம் இருக்கும். அவங்க சில பேர் கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, இவர் என்ன பெரிய தைரியசாலியோ அப்படின்னு. அந்த மாதிரி தைரியமாக சில வேலைகளை செய்வீங்க பாருங்கள், அதுவே உங்களுக்கு ஒரு புகழ், கீர்த்தி இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் ரொம்ப, அதுவும் இந்த இளைய உடன்பிறப்புகள், தம்பி தங்கச்சி அவங்கெல்லாம் ரொம்ப உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ரொம்ப நம்ம அண்ணன் மாதிரி வராது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசில் தைரியம் இருந்தாலே உடம்பு நல்லாயிடும். தைரியம் போச்சுன்னா தான் உடம்பும் ஏதாவது ஒரு மருத்துவ செலவு கொண்டு வந்து விடும். தைரியம் அதிகமாச்சுனாலே உடம்பும் நல்லாயிருக்கும், மருத்துவ செலவுகள் குறையும். அந்த வகையில் உங்களோட முயற்சிகள்லாம் இப்போ உத்தியோகத்தில் முன்னேற்றமான ஒரு பாதையை காம் காமிக்கும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் உங்களோட பகைருண ரோகாதிபதியான சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் கடுமையாக உழைப்பீங்க. வேலை பளு அதிகமாக இருக்கும், கடுமையாக உழைப்பீங்க, ரொம்ப கடுமையாக. சாதாரணமாக இந்த மீனராசிக்காரர்கள் அறிவாளிகள். என்ன ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் ராசிநாதன்கிறதுனால உங்களுக்கு சாதாரணமாகவே ஒரு மேன்மையான வாழ்க்கை வாழணும், நிறைய பேருக்கு ஒரு உபதேசம் பண்ணுற அளவில் நீங்கள் இருப்பீங்க. அந்த வகையில் பகைருண ரோகாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணும்போது தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா பிரமாதமாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, ஸ்கெட்ச் போடுவீங்க. இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி சில முடிவுகளை எடுத்தால் தான் வெற்றி அப்படின்னு அது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் கொஞ்சம் எப்போவுமே கவனமாக இருப்பீங்க. அந்த கவனமே உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கும். இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பஞ்சமாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். அப்போ மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அப்போ இவ்வளோ நாளாக இல்லையான்னு கேட்காதீங்க. இவ்வளோ நாளாக இருந்தாலும் இப்போ வெளிப்படுத்துவீங்க. எல்லாருக்குமே ஆன்மீக சிந்தனைகள் இருக்கும். ஆனால் அந்தந்த நேரத்துக்கு தான். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகணும்னு பிளான் பண்ணுறீங்க. இந்த கோயிலுக்கு போனால் விசேஷம் அப்படின்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, முடியல. திடீர்னு ஒரு நாள் நீங்கள் ஏதோ ஒன்று யோசிப்பீங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. அதான் நேரம்ங்கிறது. அந்த நேரம் காலம் கூடி வரும்போது இந்த ஆன்மீக சிந்தனைகளும் நமக்கு அதிகமாக இருக்கும். அந்த வகையில் ஆன்மீக சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் குழப்பமான சூழ்நிலை இருந்தாலும் தெளிவான சூழ்நிலைக்கு நீங்கள் வருவீங்க. ஏன்னா சந்திர பகவான், அதனால் சில நேரங்களில் குழப்பத்தையும் கொடுப்பார், சில நேரங்களில் தெளிவையும் கொடுப்பார். ஆக தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும் ஓரளவுக்கு அனுகூலமான சூழ்நிலை உண்டாகும். எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் இரண்டு ஒன்பது குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷ நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். அந்த மாதிரி நேரத்தில் பிரயாணம் பண்ணும்போது தனவரவு தாராளமாக வரும். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அல்லது எதிர்பார்த்த ஒரு வருமானம் உங்கள் கைக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக யாருக்கோ பணம் கொடுத்தீங்க, அது உங்களுக்கே மறந்து போச்சு. கொடுத்தவங்களுக்கும் ஞாபகம் இல்லை, வாங்கினவங்களுக்கும் ஞாபகம் இல்லை. ஆனால் உங்களை தேடி வந்து அந்த பணத்தை கொடுப்பாங்க. அடுத்தபடியாக கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. இந்த நேரத்தில் சில பேருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். இல்லைன்னா இந்த பழைய வாகனம் ரொம்ப நாளாக மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, கையில் பணம் இருக்குது, ஆனால் மாற்ற முடியல. இந்த நேரம் உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும். அந்த வாகனத்தை விற்றுட்டு வேறு புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்களும் ஆதரவாக இருப்பாங்க. சகோதர சகோதரிகள் இந்த நேரத்தில் உங்களை கைவிட மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஹெல்ப் உங்களுக்கு தேவைப்பட்டு போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த உதவிகளை உங்களுக்கு செய்வாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக சில கஷ்டங்களில் நீங்கள் இருக்கீங்க, அந்த கஷ்டங்கள்லாம் இப்போ குறையும். மற்றபடி இந்த செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் உண்டாகும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்களும் ரொம்ப அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு மாற்றம் அதெல்லாம் வந்து ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு அமையும். ஆக இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் முயற்சிகளின் பேரில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.